வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை புரசைவாக்கம் பகுதியில் MP man power service சார்பாக பிரபல திரைக்கலைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, அதன் காணொலியை காண்போம்.
சென்னை புரசைவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அக்ஷயா மஹாலில் MP man power service சார்பாக இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார் மற்றும் திரைப்பட புரட்சி வசனகர்த்தா லியாகத் அலிகான் அவர்களும் திரைப்பட இயக்குனர் மற்றும் நடிகர் புன்னகை மன்னன் ஜெய் ஆகாஷ் அவர்களும் கலந்து கொண்டு இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் புரசை கெல்லிஸ் வியாபார சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் மற்றும் இந்நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் மற்றும் பாடலாசிரியர் ரஜினி ராமச்சந்திரன் அவர்களும் ICF Vijayan அவர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி ராஜா.
இந்த இனிய இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கின்ற இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். என் இந்து சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பு வணக்கம். இந்த விழாவோட, இந்த இஃப்தார் நிகழ்ச்சியோட சிறப்பு தமிழ்நாடே வியந்து போற்றிக் கொண்டிருக்கின்ற திரைக்கதை மன்னன், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்க தலைவர் அன்பிற்குரிய பாக்யராஜ் அவர்கள் வந்து கலந்திருக்கிறதா இந்த நிகழ்ச்சியோட மிகப்பெரிய சிறப்பு. என்ன அவர் பீர் முகமது கூப்பிட்டாரு, என் தம்பி அவர் உடன்பிறவா தம்பி பீர் முகமது. நான் முதல்ல வரலன்னு, எனக்கு தேர்தல் வேலை இருக்குன்னு சொன்னேன். பாக்யராஜ் சார் வர்றான்னு சொன்ன உடனே வந்து அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து கிளம்பணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன். நான் நபிகள் நாயகம் தன் நண்பர்களோட தினமும் ஒரு தெருவழியா போவார். போகும்போது மொட்டை மாடி வீட்டுல இருந்து ஒரு பெண்மணி அவர் மேல கரெக்டா குப்பையை கொட்டுவாங்களாம். நபிகள் நாயகம் மேல குப்பை விழுகும். மேல திரும்பி பார்த்தா அந்த பெண்மணி அந்த கூடையோட குப்பை அந்த கூடையோட நிக்குமா. நபிகளோட வந்தவங்களுக்கு ரொம்ப கோபம், நபிகள் மேலேயே குப்பை கொட்டிச்சா இந்த அம்மா அப்படின்னு. ஆனா நபிகள் பார்த்துட்டு ஒண்ணு கோபப்படாதீங்க, வாங்க போலான்னு போயிடுவாராம்.
தினமும் நபிகள் நாயகம் அந்த தெரு வழியா போகும்போதெல்லாம் கரெக்டா அந்த அம்மா நபிகள் மேல கரெக்டா குப்பையை கொட்டுமா, நபிகள் கோவப்படாம பார்த்துட்டு போயிடுவாங்களாம். நண்பர்களுக்கெல்லாம் கொதிப்பு. நபிகள் நாயகத்தை கேட்டிருக்காங்க, நபிகள் நாயகமே தினம் உங்களை அவமானப்படுத்துற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி தினம் அந்த பொண்ணு குப்பை கொட்டுது, நீங்க கண்ணும் காணாம எதையுமே நீங்க அதை வந்து கோவப்படாம மெதுவா பேசாம போயிருக்கீங்களே, எங்களை எங்க கோபத்தை அடக்கிட்டு போறீங்களே சொன்னதுக்கு நபிகள் ஒண்ணுமே சொல்லல, வாங்க போறான்னு போயிட்டாரு. ஒரு நாள் அப்படி வரும்போது பார்த்தா நபிகள் மேல குப்பை கொட்டல. நபிகள் மேல நிமிர்ந்து பாக்குறாரு, அந்த ரெகுலர் அந்த அம்மா நிக்கிற இடத்துல அந்த அம்மா இல்ல. மாடியில நின்று கரெக்டா குப்பை கொட்டும், மாடியில அந்த அம்மா இல்ல. நபிகள் சொல்லியிருக்காரு, எப்பயுமே தினம் குப்பை கொட்டுற அம்மா இன்னைக்கு இல்லையே, என்னாச்சுன்னு தெரியல அந்த அம்மாவுக்கு, வாங்க போய் பார்த்துட்டு வரலான்னு கூப்பிடுறாரு. நண்பர்கள் எல்லாம் கோபிக்கிறாங்க, உங்க மேல குப்பை கொட்டுற பொண்ணை நீங்க போய் பார்க்கணும்னு சொல்றீங்களே, இல்ல வாங்க அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியலன்னு போனா அந்த அம்மா உடல்நலம் சரியில்லாம படுத்திருக்காங்க. நபிகளை பார்த்ததுமே அந்த அம்மாவுக்கு பெரிய ஆச்சரியம், வியப்பு. எந்திரிச்சு உட்கார போனாங்க, உட்காருங்க உட்காருங்க, என்னாச்சு உடம்பு உங்களுக்கு, தினமும் என் மேல குப்பை கொட்டுவீங்க, அப்ப நீங்க ஆரோக்கியமா இருந்தீங்க அப்படின்னு நான் நம்பினேன், இன்னைக்கு நீங்க குப்பை கொட்ட நீங்க இல்ல, அதான் பார்த்தேன் உங்க உடல்நிலைக்கு ஏதாவது குறைவு வந்துருச்சோ, உடல்நல குறைவாயிட்டீங்களோ விசாரிச்சுட்டு போறதுக்காக வந்திருக்கேன், மருத்துவரை கூப்பிட்டு வரவா, மருத்துவரை வர சொல்லவா, உங்களுக்கு என்ன மருந்து தேவை நான் வாங்கிட்டு வரேன்னா அந்த அம்மா ஓண்டு அழுது காலில் விழுந்துருச்சா நபிகள் நாயகம் காலில். நபிகளே, நான் உங்களையா அவமானப்படுத்தினேன், உங்களையா கேவலப்படுத்தினேன், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் உங்களை அசிங்கப்படுத்துறேன், உங்க மேல குப்பை கொட்டுறேன்னு, ஆனா நீங்க அதையெல்லாம் தாண்டி மன்னிச்சு என்னை ஏத்துக்கிட்டு இவ்வளவு கனிவா வந்து பேசுறீங்களே, நான் தப்பு பண்ணிட்டேன் நபிகளே, இனிமேல் உங்களை நான் வாழ்த்துவேன், உங்க பாதையை பின்தொடருவேன், இனிமேல் இந்த தவறை பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. நான் எதுக்காக சொல்றேன்னா, இந்த ரமலான் மாதம் புனிவாத மாதம், பசியாற்றுகின்ற மாதம், ஏழை எளியோருக்கு உதவி செய்கின்ற மாதம், அதையெல்லாம் தாண்டி பணிவும் கனிவும் காட்டுகின்ற மாதம். அதை சொல்றதுக்காகத்தான் இந்த உதாரணத்தை, நபிகள் நாயகம் உதாரணத்தை சொன்னேன். அந்த கனிவும் அந்த பணிவும் இருக்கிறதுனாலதான் பீர் முகமது அவர்கள் நிறைய நட்பை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. என் தம்பி பீர் முகமது நிறைய நட்பை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. வியாபாரிகள் இருந்து திரையுலகை சேர்ந்தவர்கள் இருந்து அரசியல் துறையை சேர்ந்த பலருடைய நட்பை பீர் முகமது சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அதுக்குதான் நான் முத முதல்ல சொன்னேன், இந்த நிகழ்ச்சி நான் வந்ததுனாலயோ, பக்கத்தில் இருக்காரு என் அன்பு சகோதரர் ஜின்னா வந்ததுனாலயோ, சேக்பரித்து வந்ததுனாலயோ, இந்த வியாபார பெருமக்கள் வந்ததுனாலயோ சிறப்பு அடையல, சிறப்பு தான். ஆனால் அதெல்லாம் விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு பீர் முகமது அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற பாக்கியராசன் அவர்களை வாழ்த்தி வரவேற்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு வணக்கம்.
ஏன் பார்த்தீங்க?
போது அதற்காக அவர் வந்து எனக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான முயற்சிகள் எல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா வந்து என்னை வந்து ஜி ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர் 5 லட்சம் அந்த படமெல்லாம் எடுத்தவர். அவர்கிட்ட அவருக்கு உதவியா வசனகர்த்தாவா என்னை வேலை பார்க்க சொல்லி உதவி இயக்குனராக வேலை பார்க்க சொல்லி என்னை சேர்த்து விட்டார். ஸோ எனக்கு விநாயகர் சொல்லி போட்டு சினிமாவில் வந்து ஆரம்பிச்சு வச்சவர் அப்படிங்கிறது அந்த தூயவன் அவர் தான். அதனால என்னைக்குமே வந்து அவருடைய எனக்காக அவர் வந்து உதவியது அப்படிங்கிறது வந்து என்னென்னைக்கும் என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இங்கே பீர் முகமது எனக்கு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவர் நிறைய பேர்த்த கரையேற்றி விட்டுட்டு இருக்காரு ஒழிய அவர் இன்னும் கரெக்டா கரையேறிட்டாராங்கிறது எனக்கு தெரியல. அதை வந்து அடிக்கடி நான் ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா அவர் வரும்போது அவருக்காக எப்பவுமே வர்றதே இல்லை, அடுத்தவங்களுக்காக தான் வந்து அவர் எப்பவுமே வந்துகிட்டு இருப்பாரு. உங்க சூழ்நிலையும் கொஞ்சம் யோசிக்கணுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இல்லை சார் நல்லா இருக்காரு, மற்றவங்க நல்லது பண்ணா எல்லாம் நமக்கு பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடவே அவர் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காரு. கண்டிப்பா இப்ப இன்னொரு அடுத்த வருடம் இதே மாதிரி நோன்பு வர்றதுக்குள்ள வந்து அவர் கரை ஏறிடுவாரு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதுக்கு என்னுடைய பிரார்த்தனைகள் அல்ல. ஏன்னா நல்ல மனிதர்கள் இருக்கும்போது தான் நல்லவங்க நிறைய பேர்த்துக்கான உதவிகள் கிடைக்கும். ஸோ அந்த உதவிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இஸ்லாம்ங்கிறதே அமைதி, கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது அதனுடைய ஒரு அதன் படிதான் நடந்துட்டு இருக்கிறவர் நம்ம பீர் முகமது அவர்கள். அதனாலதான் அவர் வந்து கூப்பிட்ட உடனே சரி கண்டிப்பா நான் எப்படியாவது வந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுங்கிறது ஒரு புனிதமான ஒரு சமாச்சாரம். இதுல எனக்கும் பங்கெடுத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்குது. ஸோ பீர் முகமது அவர்களுக்கும் இன்னும் மற்றவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியா அந்த நோன்பு வந்து சிறப்பான முறையில நடந்துகிட்டு இருக்கு. பீர் முகமது எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்வார், இதையும் சிறப்பாக செஞ்சிருக்காருன்னு சொல்லி நான் சொன்ன மாதிரி அடுத்த வருஷத்துக்குள்ள அல்லாஹ் அவருக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். ஹே, உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் திற வேண்டும். ஒரு மாசுபடாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். Okay, thank you. Love you all.
நமக்கென வளரும் நாளை நமதே. 1 2 3 4.
நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே. பாசம் என்னும் உள்வழி வந்த வாசமலர் கூட்டம், ஆடும் அழகில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பீர் முகமதுக்கும் அங்க வந்திருக்கிற இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியை வந்துட்டு ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நாங்க ஒண்ணுமே சொல்லல, உங்க பேரை தான் ஃபர்ஸ்ட்ல போட்டு பண்றேன் அப்படின்னாரு. இல்ல இல்ல இல்ல, உங்க பேரை ஃபர்ஸ்ட்ல போடுங்க, வியாபார சங்கத்தை ரெண்டாவது போடுங்க, நாங்க எப்பவுமே உங்க கூட இருக்கிறோம்னு நாங்க சொல்லுவோம். அதே மாதிரி உடனே அவர் பண்ணாரு. அவர் எங்க அசோசியேஷன்ல வந்துட்டு அவர் ஒரு ஜாயிண்ட் செக்ரட்டரியா இருக்காரு, கோசை கல்லீஸ் வியாபார சங்கத்திலையும் நல்லா ஆக்டிவா இருக்காரு எங்க கூட. எது நாங்க நம்ம சொல்லவே தேவையில்லை, அவரே நல்ல ஆலோசனை எல்லாம் எங்களுக்கு கொடுக்குறாரு. நாங்களும் அவருக்கு பக்க துணையா இருக்கிறோம். அவரு நோன்பு ஓபன் பண்ணணும்னு சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. போன தடவையும் செஞ்சாங்க, இந்த தடவையும் செஞ்சாங்க. ஐயா பாக்கியராஜ் ஐயா கூட வரேன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் இதுல வந்துட்டு நீங்க வந்து கலந்துகிட்டதுக்கு. அதே மாதிரி இந்த அழைப்பை ஏற்று வந்த மற்ற எல்லாருக்குமே எங்களுடைய வியாபார சங்க சார்பிலையும் வந்திருக்க எல்லாருக்கும் வந்துட்டு நாங்க வந்துட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ரசிகர்களே, மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். சூப்பர் ஸ்டார் அவருடைய துணையாளர் நடத்தி கொண்டிருக்கும் பீஸ் பார் செவன் அதில் வந்து நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னோட நண்பர் புருஷோத்தமன், கணேசன் சார்லாம் இருக்காங்க, நாங்கள் செயல்பட்டுருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு சார் இன்வைட் பண்ணார். அவர் நல்லா இருக்கணும், நண்பர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். புரட்சி தலைவர் பாட்டெல்லாம் நிறைய பாடினாங்க. அதெல்லாம் கேட்டோன்னா எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. ரெண்டு வரி மட்டும் பாட்டுமா? நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும், நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். டண்டன் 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 டடடடடன். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். ராகத்தோடு பாவம் உண்டாக, தாளத்தோடு பாவம் தள்ளாட, வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, பாடாதிருந்தாலோ பெருமை. வந்தால் பாடும் என் தமிழுக்கு பெருமை, வாராதிருந்தாலோ சிறுமை. நிழல் போலும் குடலாட தமிழ்மேனி எழுந்தாட, நிழல் போலும் குழலாட தமிழ்மேனி எழுந்தாட, அழகே உன் பின்னால் அன்னம் வரும், அன்னம் வரும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும். இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எங்க ராஜா சார் இருந்திருக்காரு, அவர் ஒரு படம் பண்ண போறாரு ஹீரோவா, அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு, அது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் ரசிகரா அவர் வந்திருக்காரு. விரைவில் உங்களுக்கு படம் வர இருக்கிறது. அதுல பாட்டு, டான்ஸ், ஃபைட் எல்லாம் இருக்கு. அனைவரும் பாருங்க. Thank you.